அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கடன்கதே இருக்காதுங்க. அப்படியே கடன் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை கூடிய விரைவில் அடைஞ்சு உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும், செல்வ செழிப்பு உண்டாகுங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரங்கிறது ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையில மூணு நேரம் வருங்க. அதாவது காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது. இதில் எந்த டைம் உங்களுக்கு வந்து வசதியாக இருக்குமோ அந்த டயத்தை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூமில் இருக்க முருகன் படத்தை நல்லா தொடச்சி அவருக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு அவருக்கு பிடிச்ச செவ்வரளி மாலை வாங்கி போடுங்க. போட்டுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. அதாவது நெய் தீபம் வந்து அகலில் நெய் ஊற்றி சிகப்பு கலர் திரியிட்டு நெய் தீபம் ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கோங்க. முருகா அப்பா, எனக்கு எந்த வித கடனும் இருக்கப்படாதுப்பா, நான் கடன் இல்லாத செல்வ செழிப்போடு வாழணுப்பா, எனக்குள்ளே எல்லா கடன்களும் கூடிய விரைவில் அடைஞ்சு நான் செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. குழந்தை பாக்கியம் வேணுங்க, குழந்தை பாக்கியம் வேணுங்க. சொந்த வீடு அமையணுங்கவங்க முருகா எனக்கு கூடிய சீக்கிரத்தில் சொந்த வீடு அமையணும் முருகா அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுன்னு தோணுதோ, உங்கள் மனசில் என்ன இருக்கோ, அந்த என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள்லாம் சொல்லி எனக்கு எல்லாமே கூடிய சீக்கிரம் நிவர்த்தி ஆயிடணும், நான் நல்ல செல்வ செழிப்போடு வாழணும்னு என்ன வேண்டணுமோ மன உருகி முருகனை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு ஒரு சிகப்பு கலர் துணியை எடுத்து பதினோரு ரூபாவை அதில் வச்சு முடிஞ்சு வச்சுருங்க. இப்படி ஆறு வாரம் தொடர்ச்சியாக செய்யணுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்யணும், பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் போய் யார் பேரில் கடன் இருக்கோ அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது அந்த கடன் வந்து கூடிய கூடிய விரைவில் எங்கேருந்து தான் நமக்கு வருமானம் பணம் வருதுன்னு தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கே நமக்கு பணம் கையில் கிடச்சி அந்த கடன் வந்து கூடிய விரைவில் நமக்கு அடைஞ்சிருங்க. அதை நீங்கள் கண்கூடாவே பார்க்க முடியும். இதுக்கு வந்து நம்ம விரதம் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லைங்க. அதாவது சாதாரணமாக சைவ சாப்பாடு சாப்பிட்டா போதும் அன்னைக்கு. அதாவது அசைவம் எடுக்காமல் சைவ சாப்பாடு மாத்திரம் சாப்பிட்டா போதும். முக்கியமாக இதை வந்து காலையில் ஆறு டு ஏழு மணிக்கு செய்யுங்க. ஏன்னா அந்த சமயம் கோயில் திறந்திருக்கும். இல்லை ராத்திரி எட்டு டு ஒம்பது சமயம் கோயில் திறந்திருக்கும். அந்த சமயத்தில் நம்ம வீட்டிலையும் இந்த இதை செஞ்சு முருகப்படத்துக்கிட்ட இப்படி வேண்டி செஞ்சுட்டு நம்ம கோயிலையும் பேர் உடனே அந்த செவ்வாய் ஓரையிலேயே கோயிலையும் போய் அவங்க பேரில் நமக்கு அர்ச்சனை பண்ணதுக்கும், கடன் யார் பேரில் இருக்கோ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணதுக்கும் ரொம்ப வசதியாகவே இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கங்க, உங்களுக்கே தெரியும் நம்ம கடன் எப்படி அடைஞ்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சி பார்க்கறதுக்குள்ளேயே அந்த கடன் வந்து அடைஞ்சிரும். அவ்வளோ மலைப்பாக இருக்குங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக ஆறு வாரம் செய்யணுங்க. ஆறு வாரம் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வீட்டிலையும் முருகர் வேண்டிக்கிட்டு அந்த பதினோரு ரூபாய் எடுத்து ஒவ்வொரு இதுக்கும் புதிய புதிய சிவப்பு துணி எடுத்து பதினோரு ரூபா முடிஞ்சு வைக்கணும். அதே மாதிரி கோயிலையும் அந்த ஆறு வாரம் அந்த கடன் யார் பேரில் இருக்கோ அவங்க பேரில் அர்ச்சனையும் பண்ணணும். இதை ஆறு வாரம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் போதே உங்கள் கடன் கண்டிஷனாக அடைஞ்சிருங்க. இதை நான் கண்டிஷனாக சொல்கிறேன், நூறு பர்சன்ட் உங்களுக்கு கடன் இல்லாத ஒரு செல்வ செழிப்பை முருகர் தந்துடுவாருங்க. அதுக்கப்புறம் ஆறாவது வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் வீட்டில் வச்சுருக்க அந்த முடிஞ்சு வச்சுருக்கீங்களா அந்த பதினோருவா பதினோரு ரூபாலாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் முருகன் கோயில் உண்டியில் போட்டுடலாம். ஏழாவது வாரம் முருகன் கோயில் உண்டியில் போட்டுட்டு எனக்கு கடனெல்லாம் அடைஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி முருகனை மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் வரலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்கூடாவே உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குது. நம்ம வந்து இப்போ கடன் அடையிறதுக்காக நம்ம எப்படி கடனை அடைச்சிட மாட்டோமா, என்ன செஞ்சிருவோம் அப்படின்லாம் நம்ம வந்து பரிதவிச்சுக்கிட்டே வருவோம். ஆனால் இந்த ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து எந்த வித விரதமும் இருக்காண்டா. ஆனால் ச அசைவ சாப்பாடு சாப்பிடாம சைவ சாப்பாடு மாத்திரம் சாப்பிட்டு நீங்கள் எந்த மாதிரி முருகரை வீட்லேயும் வேண்டிக்கிட்டு கோயிலையும் பே அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணி செஞ்சு பாருங்கள். கண்டிஷனாக இந்த கடன் அடைஞ்சிருங்க. கடன் மாத்திரம் இல்லை, உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்கும்போது அந்த குரு அந்த முருகர் வந்து உங்களுக்கு அந்த அனுகிரகத்தை வந்து உண்டாக்கி தருவாருங்க. இந்த இந்த நானும் உங்களுக்காக முருகரிடம் வந்து உங்களுக்கு கடன் இல்லாத ஒரு செல்வ வளமான ஒரு வாழ்க்கை அமையட்டும் அப்படின்னு சொல்லி முருகரிடம் வேண்டிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.